ராசி நண்பர்களே, இன்னைக்கு கர்மா ஒழிக்கக்கூடிய நாள். அதனால நீங்கள் எதுக்கும் யாரையும் நம்ப வேண்டாம். ஜாலியாக சுத்தமாக இருங்க. கர்மா பண்ணவங்களாம் இன்னைக்கு எல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடியே எப்படின்னா ரிவேர்ஸில் வச்சாங்க. இன்னைக்குள்ள நிறம் இளம்பச்சை. ரிஷப ராசி நண்பர், இன்னைக்கு பணம் புழக்கம் தாராளமாக இருக்கும். நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை கடை வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு எல்லாம் சூப்பராகவே எல்லாம் டபுள் டபுள் அமௌண்ட் எடுப்பீங்க. இன்னைக்கு உள்ள நிறம் காஃபி நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு மன வருத்தம் மன கசப்பு எது இருந்தாலும் எல்லாத்தையும் நீங்கள் மறந்துட்டு உங்கள் ஃபேமிலி இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் எப்படின்னா ஒன்றா ஜாலியாக அந்த சந்தோஷமாக மூவினா பார்த்துட்டு வருவீங்க. இன்னைக்கு உள்ள நிறம் கருப்பு நிறம். கடகராசி நண்பர்களே, முக்கியமான விஷயத்துல இருந்து நீங்கள் வெளில வருவீங்க. நீங்கள் இப்போ கோர்ட்டு அதெல்லாம் அடைஞ்சிட்டீங்கன்னா எல்லாம் எல்லாம் கேஸ் எல்லாம் முடிஞ்சு நீங்கள் ஃப்ரீயாக வருவீங்க. இன்னைக்குள்ள நிறம் காவி நிறம். ராசி நண்பர்களே, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். இன்னைக்கு குடும்பத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் ஒன்று சேருவீங்க. சண்டை போட்டு போயிருந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலிக்குள்ளே நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருப்பீங்க. வெளியில் போயிட்டு வரீங்க, ட்ரிப்பு போயிட்டு வரீங்க, வெயிலுக்கு மீதமாக எங்கேயாச்சும் இப்போ கூலிங்காலாம் உள்ள இடத்த போயிட்டு வரீங்க. இன்னைக்குள்ள ராசி நண்பர்களே, குழந்தைங்களுக்கு இன்னைக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ சினி ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லை டைரக்ஷன் இல்லை ப்ரொடியூசராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் பேங்க் சம்மந்தமான வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபினான்ஸ் சம்மந்தமான வேலையை எது ஆரம்பித்தாலும் சரி, பண்ணிட்டுனாலும் சரி, உங்களுக்கு நாள் சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் சிமெண்ட் கலர். ராசி நண்பர்களே, சொந்த பந்தங்களோட பிரச்சனை இருக்கிறதெல்லாம் இன்னையோட சரியாயிரும். எல்லாம் நீங்கள் ஒன்று கூடி இருப்பீங்க. வீடு, வண்டி, மணி எல்லாம் இன்னைக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெள்ளை நிறம், மஞ்சள் நிறம். தனுசு ராசி நம்மளோட தொண்டை சம்மந்தமான பிரச்சனை எது இருந்தாலும் சரியாகும். சளி இல்லை சைனஸ் அந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அதுவும் சரியாகும். இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். மகர ராசி நம்ம உங்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கும், பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்கும். இருக்கிற பணம் டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். கும்பராசி நண்பர்களே, இன்னைக்கு எது பண்ணாலும் ஸ்பீடாக நீங்கள் படபடம் பண்ணுவீங்க. இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு தண்ணி வந்து சம்மந்தமான பிரச்சனை இல்லை, இல்லை தண்ணி சம்மந்தமான வேலையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். நன்றி.